அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி ஒன்றிய அரசு வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை இன்றைக்கு அமல்படுத்தியே தீருவேன் என்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வை எதிர்த்து தேசம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் முறையாக இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழகத்திலே முதல் குரலாக SDPI கட்சியினுடைய குரல் தான் ஒலித்தது. இந்த சட்டம் இந்த மக்களுக்கு எந்த அளவிற்கு பாதிப்பை உண்டாக்கும், இந்த சட்டத்தால் எங்களுக்கு எந்த ஒரு பலனும் அல்ல, மாறாக இந்த சட்டத்தின் மூலமாக இங்கு வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்படும் என்று தெளிவாக மக்களுக்கு மத்தியில் முதல் குரலாக SDPI கட்சியினுடைய குரல் தான் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்னாக ஒலித்தது. இன்றும் தொடர்ச்சியாக பல ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் பொதுக்கூட்டங்களையும் SDPI கட்சியினுடைய தலைமையின் கீழாக இன்றைக்கு நாடு முழுவதும் தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. இன்றைக்கு மத்திய அரசு இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா வந்த உடனே தான் நமக்கு எதிராக செயல்படுறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவர்களுடைய நோக்கம் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூட்டங்களுடைய அஜெண்டாவை இங்க நிறைவேற்றுறது தான். ஆர் எஸ் எஸ் உடைய அரசியல் பிரிவு தான் பிஜேபி. அவர்களுடைய நோக்கம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்தி மதவாத அரசியலை உண்டு பண்ணி என்ன செய்யறாங்க, இங்க அப்படிப்பட்ட ஒரு பிளவான ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு உண்டான ஆட்சியை தான் மத்தியில் வாழக்கூடிய மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவர்களுடைய தேர்தல் அஜெண்டா என்ன? பாபரி பள்ளியோட இடம் தேசம் முழுவதும் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது பாபரி பள்ளியை இடித்தார்கள். இந்த ஒட்டுமொத்த சமூகமும் நீதியை எதிர்பார்த்து நீதிமன்றத்தை நாடி நின்ற பொழுது நீதி மறுக்கப்பட்ட ஒரு சமூகமாக இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. இடித்தவர்களுக்கு நீதி இன்றைக்கு அங்க ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக இவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான எடுத்த சட்டம் முத்தலாக் தடை சட்டம். சரி, இந்த முத்தலாக் தடை சட்டம் வாழக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் நாம கேட்டதான்னு பார்த்தா இல்ல. ஆனா இவர்கள் சொன்ன கருத்து இஸ்லாமிய பெண்களுடைய பாதுகாப்புக்காக நாங்க இந்த சட்டத்தை கொண்டு வரோம்னு சொன்னாங்க. நாங்க கேட்கிறோம், ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்ல நடந்த கலவரத்தின் போது ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப நீங்க தான் ஆட்சியில இருந்தீங்க அந்த மாநிலத்துல. இன்றைக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அதை அந்த தீர்ப்பை எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருச்சு உச்ச நீதிமன்றம். யாருக்குமே தண்டனை வழங்கல, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கல, நிவாரணம் கூட கிடைக்கல.
அடுத்ததாக இவர்கள் சொல்வது எது? சிஏ என்ஆர்சி இல்லைங்களா? சிஏ என்ஆர்சியை கொண்டு வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை வெளியேற்றுவோங்கிற ஒரே நோக்கத்துக்காக சிஏ என்ஆர்சி அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சட்டம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி என்ன பண்ணோம்? மிகப்பெரிய ஒரு போராட்டம், இந்த நாடு ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை எண்பத்தி வயது எண்பத்தி ஆறு வயதான ஒரு பெண்ணு முதல்ல ஆரம்பிச்சாங்க ஷாஹின் பாக்குன்னு. நாடு முழுவதும் அந்த போராட்டம் வெடிச்சிச்சு இல்லைங்களா? அதற்கு பிறகு அந்த சட்டம் அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கும் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சிஏ என்ஆர்சி என்ஆர்சியை நாங்க அமல்படுத்திட்டோம்னு சொல்லி பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர்கள் சொல்றாங்க. இவர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க? இந்த நாட்டுடைய மக்களுக்கு நாங்க பாதுகாப்பு அரணா இருக்கோம், இந்த நாட்டுடைய மக்களை பாதுகாப்போம், அவர்களுக்கு நல்லதை மட்டும் தான் செய்வோம்னு. எப்படி ஆடுகளுக்கு ஓநாய் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஆடுகளுக்கு ஒரு பொழுது ஓநாயால பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு என்ன செய்யுது மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு குற்ற ஆவண காப்பகத்தினுடைய அறிக்கையை பார்த்தோம் அப்படின்னா பெண்களுடைய பாதுகாப்பின்மை மிக மோசமான நிலையில இருந்துகிட்டு இருக்கு இந்தியா. அதுவும் குறிப்பா உத்தரப்பிரதேசம் அதிகமான பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படக்கூடியதுல உத்தரப்பிரதேசம் முதல் மாநிலமா இருக்கு. கொலை குற்றங்கள்ல யூபி முதலிடம், வரதட்சணை கொடுமையில யூபி முதலிடம். இவர்கள் மத்தியில் ஆண்டு கொண்டு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே இடையூறு ஏற்படுத்தினா இவர்களுடைய ஆட்சி நடக்கூடிய மாநிலங்கள்ல அங்க இருக்கக்கூடிய எந்த மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இவர்கள் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரி கிடையாது, ஒட்டுமொத்த இந்த சமூகத்திற்கு எதிரியானவர்கள். அப்படிப்பட்ட இந்த மக்கள் தான், அந்த அப்படிப்பட்ட இந்த அரசு தான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க? வக்ஃபு திருத்த சட்டம் என்ன சொல்றாங்கன்னா, அதுல ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த சட்டத்தின் மூலமாக என்ன செய்யறோம், இஸ்லாமிய பெண்கள் இதுவரைக்கும் இருந்த சட்டம் இஸ்லாமிய பெண்களுக்கு எந்த நிவாரணத்தையும் கொடுக்கல, நாங்க கொண்டு வரக்கூடிய இந்த திருத்த சட்டம் இஸ்லாமிய பெண்களுக்கு எல்லா விதமான நிவாரணத்தையும் கொடுக்கும். எப்படிங்க கொடுக்கும்? நீங்க சொல்லக்கூடிய சிம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா, இந்த திருத்த சட்டம் வந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த அதிகாரமும் மாவட்டத்துடைய ஆட்சியாளருக்கு போயிரும். எது வக்ஃபு சம்பந்தமா முடிவெடுக்கிற அத்தனை அதிகாரமும் யாருக்கு போகும்? மாவட்டத்துடைய ஆட்சியாருக்கு, ஆட்சியாளருக்கு போயிரும். அதற்கு பிறகு இந்த சட்டத்தின்படி பன்னிரண்டு ஆண்டுகள் ஒரு நபர் வக்ஃபோடைய சொத்தை பயன்படுத்தினா அவருக்கே அந்த நிலம் சொந்தன்ற சட்டம் தான் இவர்கள் சொல்லக்கூடியது.
இன்றைக்கு வக்ஃபு சொத்தை பெரிய அளவுல பிரம்மாண்டமா காட்டி என்ன பண்றாங்க, இவர்களை அடைவதற்கான சதி திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா ஒண்ணு கிடையாது. இவர்கள் மக்களை பிளவுபடுத்தணும், இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை பறிக்கணும், இஸ்லாமியர்களுடைய அத்தனை உரிமைகளை பறிச்சு அவர்களை இந்த நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களை ஆக்குவதற்கான வேலைகளை மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்க இங்க ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்றோம். உங்களுடைய இந்த சல்லித்தனமான இந்த வேலைகள்லாம் SDPI கட்சியோடைய ஒரு சகோதரர் இருக்கிற வரைக்கும் என்ன செய்யாது, இந்த இந்தியால உங்களால செயல்படுத்த முடியாது. இந்த சமூகம் போராட்ட குணம் கொண்ட சமூகம். எங்களுக்கு எதிராக நீங்க சட்டங்கள் போட்டாலும் திட்டங்கள் தீட்டினாலும் ஒரு பொழுதும் எங்களுடைய போராட்ட குணங்கள் நீங்க அசைச்சு பார்க்க முடியாது. போராடுவதற்காகவே பிறந்த சமூகமாக இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் போராட்டம். சரி, வக்ஃபு மூலமாக இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யறேன்றீங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும்? இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம எத்தனை நபர்கள் இருக்காங்க தெரியுங்களா? வேலை வாய்ப்பு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பின்மை இல்லை. அதே மாதிரி பட்டினி சாவு எடுத்தோம்னா பட்டினி சாவுல இந்தியா முன்னேறி போய்கிட்டு இருக்கு. அடிப்படை வசதிகளை செஞ்சு தர முடியாத ஒரு அரசு ஒரு சமூகத்துக்கு நாங்க நல்லது செய்யறோம்னு சொன்னா அது எப்படி இருக்குன்னா அதை நம்பக்கூடியவர் மிகப்பெரிய முட்டாளா தான் இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த சமூகம் உங்களுடைய இந்த பாசாங்குக்கு ஒரு பொழுதும் நம்பி என்ன செய்யாது, அடிபணியாது. நீங்கள் இந்த சட்டத்தை ஏற்றக்கூடிய எப்பொழுது ஏற்றுவேன் என்று சொன்னீர்களோ அப்பொழுது இதை எதிர்த்து என்ன செஞ்சோம், மேல்முறையீடு செஞ்சோம். இன்னைக்கு இதற்காக இடைக்கால தடையை விதிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். இந்த இடைக்கால தடை நிரந்தர தடையாக மாற வேண்டும் என்று SDPI கட்சியின் சார்பாக நாங்கள் இங்க என்ன செய்யறோம், நீதிமன்றங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். ஒட்டுமொத்த சமூகத்தின் சார்பாக எங்களுக்கு இந்த திருத்த சட்டம்லாம் தேவையில்லை. முன்னாடி எப்படி அது வக்ஃபு வாரியம் செயல்பட்டுச்சோ அதே போல இருக்கட்டும். அதுல வேண்ட திருத்தங்களை என்ன செய்வாங்க, அந்த டீம் செஞ்சுக்குவாங்க. உங்களுடைய எந்த உங்க பாதுகாப்பும் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நாங்க பதிவு செய்கிறோம். இந்த வக்ஃபு வாரியம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக தேசம் முழுவதும் SDPI கட்சி எடுத்திருக்கக்கூடிய அத்தனை போராட்டங்களையும் இன்றைக்கு அனைத்து மக்களும் கைகோர்த்து செயல்பட்டு இருக்கோம். நாளைக்கு இந்த பிஜேபி சங்க பரிவார கூட்டம் இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் பிளவுபடுத்தும் நோக்கத்தோடு அரசியலமைப்பு சாசன சட்டத்தை எல்லாம் கடப்புல போட்டுட்டு பிரிவினவாத அரசியலை செய்யும் பொழுது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அதை எதிர்த்து இந்த சங்கி கூட்டங்களை விரட்டியாக்கி அடிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.